सर, हमेशा मुझे ये डर रहता है कि कहीं मैं पढ़ाई में ज़्यादा फोकस करूँ तो मैं अपनी पैशन खो दूँ, अगर मैं अपने पैशन पे ज़्यादा फोकस करूँ तो मेरी पढ़ाई छूट जाएगी। दोनों के बीच में बैलेंस कैसे लाऊं?
மொத விஷயம் என்னன்னா, இரண்டத்தையும் வேற வேற ஏன் பார்க்குறீங்க? ரெண்டுமே பயனுள்ளவை தான். எப்படின்னா, இப்போ உங்களுக்கு கலையில் ஆர்வம் இருக்கு, சரியா? இப்போ நீங்க அறிவியல் ஒன்றை படிக்கிறீங்க. அதுல லேப் பத்தி பேசப்பட்டிருக்கு. மேலும் அதுல சில வேதிப்பொருள்களை கலக்கிறது பத்தியும் பேசப்பட்டிருக்கு. ஒரு வழிமுறை என்னன்னா, நீங்க படிக்கிறீங்க, ஆனா உங்களுக்கோ கலையில தான் ஆர்வம். அப்படின்னா நீங்க ஒண்ணு பண்ணுங்க, காகிதத்தை எடுத்துக்குங்க, லேப் பத்தின ஒரு படத்தை அதுல அழகா வரைங்க. எந்த வேதிப்பொருட்கள் பத்தி படிக்கணுமோ அங்க ஒவ்வொரு பாட்டில் மேலேயும் அவற்றோட பெயரை எழுதுங்க. அப்புறம் நீங்க படிக்கும்போது இந்த வேதிப்பொருளை இதோட கலக்கும்போது இந்த நிறம் உண்டாகுது. அடுத்ததா இன்னொரு ஓவியம் வரைங்க, அதுல இந்த கலரை வரைங்க. இப்படியா உங்களுக்கு ஓவியத்துக்கு ஓவியமும் ஆச்சு, பாடமும் நினைவுல இருத்தியாச்சு. அதாவது ஒரே நேரத்துல ரெண்டு விஷயங்களையும் நல்லா நினைவுல வச்சுக்க முடியும். இந்த மாதிரி ஆர்வம் உங்ககிட்ட இருந்தா நீங்க அதிர்ஷ்டசாலி தான். நீங்க கவனிக்கலாம், நீங்க ரெண்டு மணி நேரம் படிக்கிறீங்கன்னு வைங்க. வா ரெண்டு மணி நேரம் படிச்சா களைச்சு போயிருவாங்க. யாராவது ஒரு நண்பரோட போன்ல பேசுவோமேன்னு தோணும், சரியா? ஆனா யாருக்கிட்ட கலை இருக்கோ அவங்க என்ன பண்ணுவாங்க, ரெண்டு மணி நேரம் ஆச்சா, சரி ஏதாவது ஓவியம் வரையலாம், களைப்பெல்லாம் பறந்து போயிரும்னு நினைப்பாங்க. இப்போ உங்க களைப்பை அகற்றுறதுக்கு கூட ஒரு வகையில உங்ககிட்ட இருக்கிற கலை, கைவினை திறன் கத்துக்கிற உங்க ஆர்வம் உங்களுக்கு உதவிகரமா இருக்கும். தினமும் அல்லது வாரத்துல ரெண்டு நாள் அரை மணி நேரம் இதுக்காக ஒதுக்குங்க. ரொம்ப அருமையான நேர நிர்வாகம் செஞ்சு நம்மகிட்ட இருக்கிற சமூக வாழ்க்கையையும் நம்மளால நடத்திக்க முடியும். ஆனா தனிப்பட்ட வாழ்க்கையில பயன்படக்கூடியதை அதே வேளையில நம்மால நிறைவேற்றிக்க முடியும்.
उन्होंने मुझे बहुत सारे टिप्स दिए थे जिसके जिसको अगर मैं अभी इम्प्लीमेंट करूँ तो मेरी पढ़ाई और मेरी पैशन दोनों ही बहुत अच्छा चलेगा।